வணக்கம், நான் கஸ்தூரி மாசிலன். சிலவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். நாம் நிறைய பேரோடு பழகுகின்றோம். சில பேரோடு பழகும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆனால் வேறு சிலரோடு பழகும்போது இனம் புரியாத சோகம் நம் மனதை தொற்றிக் கொள்ளும். என்ன காரணமாக இருக்கும்? மனதில் சோகத்தை உண்டாக்கும் மனிதர்களோடு நாம் பழகுவது சரியா? ஏன் பழகக்கூடாது? பழகுவதனால் என்ன ஆபத்து? யாரோடு பழகும்போது நமது மன நிம்மதி போய்விடும் என்று நமக்குள்ளே கேட்க வேண்டிய ஒரு கேள்வி. எப்படிப்பட்ட மனிதர்களால் எம் மனம் நிம்மதி கெட்டுவிடும் என்று பார்ப்போம் என்றால், நான் உன்னை விட மேலானவன், உனக்கு ஒன்றும் தெரியாது என அடிக்கடி பேச்சாலும் செயலாலும் உணர்த்துபவர்கள் நம் மன நிம்மதியை கெடுக்கக்கூடிய மனிதர்களாக இருப்பார்கள். எங்களை பலவீனமானவர்களாக ஆக்கி தங்களை உயர்ந்தவர்களாக காட்டிக்கொள்வார்கள். அடிக்கடி உன்னை ரொம்ப விரும்புகிறேன் என்று கூறிக்கொண்டு அவர்கள் செய்யும் அவர்கள் சொல்லும் செயலை நாம் செய்யாட்டிக்கு வெறுப்பை கக்குபவர்கள். அளவுக்கு அதிகமாக அன்பையும் வெறுப்பையும் கக்குகிற மனிதர்கள் எமக் எமது மன நிம்மதியை போக்குகின்ற மனிதர்களாக இருப்பார்கள். அளவுக்கு அதிகமாக சந்தேகப்படும் மனிதர்களினால் நம் மன நிம்மதி போய்விடும். எப்பவும் குற்றம் சாட்டும் நபர்கள், குற்றம் இருந்தால் சொல்லுகிறது தப்பில்லை, அதற்காக எப்ப பார்த்தாலும் குற்றம் கண்டுபிடிப்பது, குற்றம் சாட்டுவது என்னும் நபர்கள் மத்தியில் நாம் இருந்து விலகி கொள்ள வேண்டியது அவசியம். அவர்களின் செயற்பாடு நம் மன நிம்மதியை குலைத்துவிடும். அடுத்தவர்களுக்கு வலியை தரக்கூடிய நபர்கள். இயற்கையாகவே சிலருக்கு மற்றவர்களை வேதனைப்படுத்தி பார்க்க ரொம்ப பிடிக்கும். வார்த்தைகளால் வேதனைப்படுத்தி பார்ப்பவர்கள், எதை பற்றி பேச பிடிக்காதோ அதை பற்றி பேசி கொண்டிருப்பவர்கள், அவர்களின் வார்த்தைகள் எமது மன நிம்மதியை போக்கிவிடும். எங்களை கவலைப்படுத்த என்றே பேசுபவர்கள். இந்த உலகத்தில் இப்ப நிறைய சைக்கோகள் இருக்கின்றார்கள். அதுல மூன்று வீதம்தான் சிறைச்சாலையில் இருக்கின்றார்கள். மிச்சம் எங்களை சுத்தி தான் இருக்கிறார்கள். இருக்கிறதுக்குள்ளேயே மேலானது மன நிம்மதி தான். மன அமைதி போனால் சாதாரணமாக செய்யக்கூடிய வேலைகளை கூட செய்ய முடியாது, பாதிக்கப்படும். இப்படி மன அமைதியை கெடுக்கும் நபர்களை விட்டு நாம் விலகி இருப்பது அவசியம். நன்றி.